ஆக்ட்ரஸ் keerthy suresh அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல தளபதியோட தமிழக வெற்றி கழகம் பத்தி பேசியிருக்காங்க. அதாவது நான் ரிவால்வர் ரீட்டா படம் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் கட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போ என்னோட ஷூட்டிங்க்கு பக்கத்துலேயே தான் தளபதியோட ஷூட்டிங்கும் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ செட்டுக்கே போயிட்டு தளபதியை மீட் பண்ணி விஷ் பண்ணேன். தென் அரசியல்ல இறங்குற இந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்டேன். சந்தோஷமா தான் இருக்கு. பட் ஆனால் அந்த பிரஸ் நோட்ல thalapathy 69 தான் கடைசி படம்னு எழுதினப்போ கொஞ்சம் ஃபீலா இருந்துச்சு. மற்றபடி சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். தென் தமிழக வெற்றி கழகம் நேம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னேன். சும்மா ஃபன்னா எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவரும் பயங்கரமா சிரிச்சாரு அப்படின்ற மாதிரி keerthy suresh அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சினிமா மாதிரியே இதுலயும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி keerthy suresh அவர்கள் விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் keerthy suresh அவர்கள் இப்போதைக்கு ரகுதாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 15 அந்த படம் வெளியாக போது அதோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூல தான் இதை பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த படம் சக்சஸ்ஃபுல்லா அமையட்டும். அண்ட் keerthy suresh ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன். பட் நடுவில் நிறைய ரூமர்ஸ் வந்ததால அவங்க அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அதுவும் இந்த இன்டர்வியூல அவங்க சும்மா ஃபன்னுக்காக நான் சீட்டு கேட்டேன்னு சொன்னதை முன்னாடியே ஹேட்டர்ஸ்லாம் ஒரு ரூமரா ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஸோ அந்த ரூமர்ஸ்லாம் பெருசா பொருட்படுத்தாம இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல தளபதியை மீட் பண்ணி விஷ் பண்ண அப்படின்ற மாதிரி தைரியமா சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.